திருக்கழுமல மும்மணிக்கோவை பாடல் 29. பணமஞ்சரையிருக்க பாவையரைச் சும்மா புணர்கின்றீர் என்று புகல புணர்வார்க்கு அரைக்காசு தந்தனம் என்றார் புகலியார்மா வரைக்காசென்றான் அதற்கு மான். இதன் பொருள், உனக்குச் செல்வம் ஏராளமாக இருக்கின்ற பொழுது பெண்களுடன் வெற்று பேச்சாக உறவாடுகின்றீர்கள் என்று கேட்டதற்கு உறவாடியவர்களுக்கு கரைக்காசை கொடுத்தோம் புகலியர்மா என்பவன் பதில் சொல்கின்றான். இங்கு கரைக்காசு என்பது காம இன்பத்திற்கு பின்னால் கிடைக்கும் பொருள் அல்ல. மாறாக அது பெண்களின் உடல் நலத்தை காக்கும் ஒரு மருத்துவ பொருளாகவும் காசநோய் போன்ற நோய்களை கட்டுப்படுத்த பயன்படுத்தப்படும் மருந்து பொருளாகவும் இருக்கும் என்கின்றார்கள் உரையாசிரியர்கள்.